ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சூப்பரான பொன்னி அரிசியில் நல்லா தக்காளி சாதம் செஞ்சுருக்கோம் பாருங்கள். நல்லா சூப்பராக இருந்துச்சு தக்காளி சாதம் பாருங்கள். நல்லா பொல பொலன்னு இருக்குது தக்காளி சாதம். வாங்க எப்படி செய்யணும் வீடியோக்குள்ளே போகலாம். நான் பொன்னி அரிசி தாங்க எடுத்துருக்கேன். நீங்கள் எந்த அரிசினாலும் தக்காளி சாதம் செய்யலாம். வாங்க இப்போ குக்கரில் தாங்க நான் வைக்க போகிறேன். நல்லா ஆயில் சூடாகிட்டு ஆயில் ஊற்றிக்கிட்டேன், நெய் ஊற்றிக்கோங்க. நல்லா ரெண்டு சூடான அப்புறம் கொஞ்சம் பட்டை பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டிருக்கேன். நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நல்லா 3 பெரிய வெங்காயம் 3 பச்சை மிளகா எடுத்துருக்கேங்க. நல்லா இது வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து நான் புதினா இலை, மல்லி இலை, பின்ன ரம்பா இலை எடுத்துருக்கேங்க. இது எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ நல்லா ஒரு அரை கிலோ அரிசிக்கு 1/4 கிலோ தக்காளி பழம் எடுத்துருக்கேங்க. நல்லா பழுத்த தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்துட்டு தக்காளி எல்லாம் உடஞ்சி நல்லா வரட்டுங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிடுவோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி பச்சை மணம் எல்லாம் மாறி வரட்டுங்க. பச்சை மரம் மாறி எல்லாம் வந்துருச்சுங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி பச்சை மணம் மாறின பிறகு நம்மளை வந்து கட்டி தயிர் சேர்த்துக்கோங்க. நான் கட்டி தயிர் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேங்க. கட்டி தயிர் சேர்த்தா சாப்பாடு வந்து சாஃப்டாக இருக்குங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா இலக்கி விட்டுக்கோங்க. இப்போ இலக்கி நல்லா பச்சை மணம்லாம் மாறி வந்துருச்சு. இப்போ பாருங்கள், நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்க்க போகிறோம். நான் 3 கிளாஸ் வந்து அரிசி எடுத்துருக்கேங்க. அதனால் 6 கிளாஸ் தண்ணி தாங்க சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா இலக்கி விட்டுக்கோங்க. நல்லா இது ஒரு கொதி வந்த பிறகு நம்ம வந்து அரிசியை வந்து சேர்த்துக்கிடுவோம். நான் சொன்ன மாதிரி 3 கிளாஸ் அரிசிக்கு 6 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. கரெக்டாக வருங்க அந்த பக்குவம் வந்து. இப்போ அரிசியை நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இலக்கி விட்டுட்டு நல்லா குக்கரில் நல்லா 3 விசில் வச்சா போதுங்க. சூப்பரான தக்காளி சாதம் வந்து சூப்பராக ரெடி ஆயிருங்க. இப்போ நான் வந்து 3 விசில் மட்டும் தான் வச்சேன். இப்போ சாப்பாடு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாப்பாடு சாஃப்டாகவும் பொல பொலன்னு இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.